கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே உங்களுக்கு இந்த காலை தியானங்கள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று அறிந்து அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த இடத்துல நேற்று நாம் பார்த்தோம், ஆடுகள், மாடுகள், புறாக்கள் இவைகளை விற்கிறவர்களும் காசுகளை மாற்றுகிறதா எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோல் மாற்றுகிறவர்களும் அங்கே உட்கார்ந்து ஒரு பெரிய லாபம் ஈட்டினார்கள். இந்த லாபத்திற்கு பின்னாலே இருந்த முதலாளிகள் யார் என்று பார்த்தால் அது எல்லாம் அந்த தேவாலயத்தில் இருந்த சதுசேயர்கள் மற்றும் அவர்களை சார்ந்த மத தலைவர்கள், பணக்காரர்கள். அவங்க தான் பெரிய லாபத்தை அங்கே அதில் உண்டாக்கி அதில் ரொம்ப மகிழ்ந்து கொண்டு இருந்தாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சிஸ்டம் ஒழுங்காக நடக்குதாங்கிறத அவர் பார்க்கல. ஆனால் அதனால் ஏழைகளுக்கு எவ்வளோ கஷ்டம், கஷ்டப்படுவோர் எப்படி உபத்திரவப்படுறாங்கங்கிறத அவருடைய காதுகள் அந்த செய்தி எட்டியிருக்கும், அவர் கண்கள் அதை பார்த்துருப்பார். அதனால் அவர் தேவாலயத்துக்குள்ளே வந்தவர் என்ன செய்கிறாரு? கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு துரத்தி விடுகிற ஒரு சம்பவம். இயேசு கிறிஸ்து ஒரு தீவிரவாதியா? இயேசு கிறிஸ்து என்ன ஒரு மிலிட்ரி ஆஃபீஸரா? இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன இந்த வேலை அப்படின்னு அந்த ஊரில் இருந்த ஜனங்கள் யோசிக்கிறாங்க. ஏனென்றால் அவங்க இயேசுவை மேசியானோ தேவகுமாரனோ தேவனால் அனுப்பப்பட்டவர்னோ அவங்க ஏற்றுக்கல. அப்படி இருக்கிற அந்த ஜனங்க இருக்கிற அப்படிப்பட்ட மத தலைவர்கள் இருக்கிற அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தைரியமாக இப்படி ஒரு சுத்திகரிப்பை உண்டு பண்ணுறார். நீங்கள் இயேசுவோட மாம்ச ரீதியான பின்னணியை பார்த்தீங்கன்னா அவர் யார்? கலிலேயாங்கிற ஏழைகள் வாழ்கிற மாகாணத்தை சேர்ந்தவர், நாசரேத்துங்கிற புறக்கணிக்கப்பட்ட ஊரில் வளர்ந்தவர். அவங்க அப்பா ஒரு சாதாரண தச்சன். அப்படி இருக்கிற ஒரு வீட்டில் இருந்து வந்த இந்த இயேசுவுக்கு யார் இப்படிப்பட்ட அதிகாரம் கொடுத்தது? அது வேற ஒன்றும் இல்லை, கர்த்தருடைய ஆலயத்தை பற்றிய ஒரு பக்தி வைராக்கியம் இயேசுவை அப்படி செய்ய வைத்தது. பிரியமானவர்களே, உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் கடவுளை பற்றி, பிதாவை பற்றி, பிதாவின் வீட்டை பற்றி, அவருடைய வார்த்தையை பற்றி ஒரு வைராக்கியம் இருக்கிறதா? பக்தி இருக்கிறதா? அந்த பக்தி வைராக்கியத்தின் அடிப்படையில் நீங்களும் நானும் செயல்படுகிறோமா? இதோட பின் விளைவுகள் என்ன ஆகுங்கிறத பற்றி அவர் யோசிக்கலை. அவர் விரும்பினதெல்லாம் என்னது? ஆலயம் அனைவரும் வந்து போகிற ஒரு ஆதரவான இடமாக, ஒரு ஜப வீடாக அது இருக்க வேண்டும் என்பதுதான். அது வியாபார வீடாகவோ கள்ளர் குகையாகவோ மாறக்கூடாது என்று இயேசு விரும்பினார். அப்படிப்பட்ட விருப்பத்தை நம்முடையதாக்கிக் கொள்ளுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.